கந்தல் கந்தன் உயர்ந்த கந்தன் ஆன கதை. மதுரை வீதிகளில் கந்தன் தன் பழைய கந்தல் வேட்டியையும் கிழிந்த சட்டையையும் அணிந்து நடந்து கொண்டிருந்தான். அவனை பார்த்த பலரும் முகத்தை திருப்பிக் கொண்டனர். சிலர் ஏளனமாக சிரித்தனர். கந்தனுக்கு மனம் வருத்தமாக இருந்தது. நம்மை மதிப்பதில்லை இந்த உலகம் என்று நினைத்து நொந்து போனான். ஒரு நாள் கந்தனின் நண்பன் குமார் அவனை ஒரு துணிக்கடைக்கு அழைத்துச் சென்றான். புது பட்டு வேட்டி, பளபளக்கும் சட்டை என்று அவனுக்கு நல்ல உடைகள் வாங்கி கொடுத்தான். அன்று மாலை கந்தன் புது உடையில் வீதியில் வலம் வந்தான். அதிசயம்! அவனை பார்த்தவர்கள் எல்லாம் மரியாதையாக வணக்கம் சொன்னார்கள். வியாபாரிகள் அவனிடம் வந்து பேசினார்கள். முன்பு அவனை ஏளனம் செய்தவர்கள் கூட இப்போது புன்னகையோடு பேசிச் சென்றார்கள். கந்தனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. என்ன இது? நேற்று வரை என்னை ஒரு பொருட்டாக மதிக்கவில்லையே, இன்று இவ்வளவு மரியாதையா என்று குழம்பினான். அப்போது குமார் சிரித்து கொண்டே சொன்னான், கந்தா, இதுதான் உலகம். ஆள் பாதி ஆடை பாதி என்று சும்மாவா சொன்னார்கள்? உன் திறமையும் உழைப்பையும் முக்கியம்தான். ஆனால் இந்த உலகத்தில் உன் தோற்றத்திற்கும் ஒரு மதிப்பு இருக்கிறது. கந்தனுக்கு உண்மை புரிந்தது. ஆடைகள் ஒருவரின் முதல் தோற்றத்தை தீர்மானிக்கின்றன என்பதை அவன் உணர்ந்தான். அன்று முதல் அவன் தன்னுடைய உடைகளை சுத்தமாகவும் கண்ணியமாகவும் பார்த்து கொள்ள ஆரம்பித்தான். ஆனால் அதே நேரத்தில் ஆடம்பரத்தை மட்டும் நம்பி இருக்கக்கூடாது என்பதையும் அவன் மறக்கவில்லை. இது போன்ற கதைகளுக்கு மறக்காமல் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.